எல்லாருக்கும் வணக்கம். ஒரு நல்ல செயலோட நல்ல சந்திப்பாக இது இருக்கணும்னு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலை பற்றியும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு வடிவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருகிற சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு சத்சங்கம் இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வெளியூரில் திருவண்ணாமலைக்கு அப்புறம் திருப்பியும் அந்த அமாவாசையில், அதுவும் பகலில் வடலூரில் அந்த சத்சங்கம் வச்சுருக்கிறோம். ஒரு பதினோரு மணிலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் அந்த சத்சங்கம் இருக்குது. அந்த சத்சங்கத்தோடைய செயல் வடிவம் என்னன்னா, இந்த அமாவாசை பொழுதில் அந்த இடத்துக்குள்ளே ஒரு நல்ல செயலோடு சந்திக்கப்படணுங்கிறது நோக்கமும், அதே நேரத்தில் ஒரு உயர்ந்த செயலோட உயர்ந்த வடிவத்தோட அந்த மாதிரி நாட்களோட ஒரு அனுபவம் பெற்றோரோட நீங்களும் கலந்துரையாடி அந்த நேரத்துக்குள்ளே அவரோட நீங்கள் இருக்கிற அந்த தருணம் வந்து ரொம்ப ஒரு வேறு மாதிரி வடிவத்துக்குள்ளே இருக்குங்கிறதுக்காக தான் இதை வடிவமாக சொல்கிறோம். நம்ம எப்பயுமே சொல்லியிருக்கிறோம், வியாபார நோக்கத்தோட ஏதோ ஒரு கண்டென்ட்டில் ஏதோ ஒரு செயலில் நம்ம ஒரு வேலை செய்ய மாட்டோம், நம்ம செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்க மாட்டோம். நம்மக்கிட்ட இருக்கிறவங்க ப்ரொஃபஷ்னலாக தவம் பண்ணுறவங்க கிடையாது. வெவ்வேறு வடிவத்துக்குள்ளே இருக்கிறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, வயதில் எல்லா வரம் தகுதிக்குள்ளே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, வயதுக்குள்ளே எல்லா மாற்றத்துக்குள்ளே உடலில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேறு வடிவத்துக்குள்ளே மாற்றணுங்கிறது என்னன்னா, அந்த அந்த செயலை, அந்த சுவாசத்தை எப்படி கவனிக்கணும், அந்த செயலுக்குள்ளே எப்படி வடிவத்துக்குள்ளே போகணுங்கிறது தான் இதை மாற்றமாக வச்சு செய்யணும்னு நினைக்கிறோம். அதனால் அந்த வடலூர் அந்த அதோட செயல், அந்த அட்ரஸ் எங்கே நடக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அதுக்கான குறிப்புகள், அதுக்கான அந்த இடங்கள் எல்லாம் சொல்லிடுறோம். வடலூரில் வள்ளலாருடைய செயலுக்காக தான் நம்ம அங்கே பண்ணுறோம். அந்த இடத்துக்குள்ளே வள்ளலார் ஐயாவுடைய இடத்துக்குள்ளே ஒரு மகால், ஒரு மண்டபம் வந்திருக்கு. அந்த மண்டபத்தோட பேர், அந்த அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு போஸ்டராகவோ அந்த செயலாகவோ அந்த வடிவமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலியை பார்த்துட்டு உங்களுக்கு அங்கே வடலூர் வந்துட்டு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு செயல் இருக்கும். காலையில் பதினொன்றுலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் இருக்கும். மதியம் யார் அந்த சத்சங்கத்தில் கலந்துக்கிட்டாலும் மதியம் உணவுகள் அங்கே உங்களுக்கு தேவையானது கிடைக்கும். நீங்கள் பார்த்துக்கங்க. யதார்த்தமாக தியானத்துக்கு வர்றதுனால நீங்கள் எப்பயுமே கையில் ஒரு விரிப்பு வச்சுருக்கணும். தியானத்து நம்ம முன்னெடுக்கிறோம். உங்களுக்கு நோய் உடலில் இருக்கிறதுக்கோ உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கெல்லாம் அடிஷ்னலாக அது தானாக நிகழக்கூடிய, அது தானாக மாற்றம் அடையக்கூடிய செயல். ஆனால் யாராலையும் சரி செய்ய முடியாத, யாரும் உங்களுக்கான அந்த வாய்ப்புகளை உருவாக்காத செயல் எதுன்னா தியானம்தான்.
ஒரு மனிதனை ஒரு வாழ்க்கையோட போக்கை மாற்றுறது, ஒரு வாழ்க்கையோட செயல் முடி முழுமையாக மாற்றப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வடிவத்தை, அந்த தியானத்தை முதல்ல தியானத்துக்குள்ளேருந்து ஒரு மனிதனை மருத்துவமாக மாற்றணும், மருத்துவ செயலாக்கத்தை சரி செய்யணும், உடலை சரி செய்யணும். ஒரு நல்ல தியானமே ஒரு மனிதனுடைய உடலை நல்ல போக்குக்கு வச்சுக்கும், நல்ல செயலுக்கு வச்சுக்குங்கிறது தான் நான் அதோட அடிப்படையாக செய்கிறோம். அதனால இந்த செயல்கள் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் தியானத்தை கற்றுக் கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் தியானத்தை கற்றுக்கிறாங்க. ஆனால் இதுக்குள்ளே ஒரு பெரிய வடிவம் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு செயல் இருக்குது. அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப க ரொம்ப கடினம். அந்த அனுபவத்தை பெறுறதுங்கிறது ரொம்ப கடினம். யார் வேணாலும் கற்றுக் கொடுக்கலாம், யார் வேணாலும் கற்றுக்கலாம். அனுபவம் பெற்றவனோட பயணிக்கணுங்கிறது என்னன்னா சால சிறந்தது. காலத்தோட நேரத்தோட அந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைத்தவனோட பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான ஒரு செயல். இந்த மாதிரி அனு அனுபவம் பெற்றவனை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான செயல். அந்த மாதிரி கிடைக்கிறது, இந்த மாதிரி அனுபவத்தோடு இருக்கிறத வந்து ரொம்ப சால சிறந்த ஒரு செயலாக எடுத்துக்கணும், ஒரு செயலாக வடிவமாக எடுத்து பார்த்துக்கணும். அந்த வைப்ரேஷன், அந்த இன்ஸ்பிரேஷன், அந்த ஒரு வழிகாட்டுதலுக்குள்ளே நீங்கள் செயலாக்கமாக வரணுங்கிறத நம்ம சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம். அந்த சத்சங்கம் மதுரையில் நம்ம வந்து அதை ஒரு செயலாக அந்த வடிவமாக வச்சுருக்கிறோம். மதுரையில் காலையில் ஆறு முப்பதுக்கு அந்த சத்சங்கத்தை நம்ம வச்சுருக்கிறோம். என்னுடைய எப்பயுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செயல் வடிவமாக இருக்கக்கூடிய மதுரையில் அந்த திருவாத ஊரார் என்று அழைக்கப்படுகிற மாணிக்க வாசகருடைய பிறந்த வீடுன்னு இருக்குது. அவருடைய கோவில் தனியாக இருக்குது, அவருடைய பிறந்த வீடு இருக்குது. ஆல்ரெடி நிறைய சக் சத்சங்கங்கள் அங்கே நடத்தியிருக்கோம். அந்த இடத்துக்குள்ளே தான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு முப்பதுலேருந்து ஒரு காலையில் வந்து ஒரு பத்து முப்பது மணி வரைக்கும் அங்கே சத்சங்கம் நடக்கும். காலையில் யார் இந்த சத்சங்கத்தை கலந்து கொள்ளனாலும் அங்கே இருக்கிற காலை உணவுகள் நம்ம வழங்கப்படும். இது ரெண்டு சத்சங்கமே அமாவாசையை நோக்கி தான் வச்சுருக்கிறோம். அமாவாசையோட தொடக்கத்தில் வடலூரில் உங்களை சந்திக்கிறோம், அமாவாசையோட முடிவில் மதுரையில் சந்திக்கிறோம். நான் முதல் முறையாக பெரிய ஒரு அனுபவத்தை பெற்றுட்டு நான் போகிற இடம் முதல் இடம் வடலூர். அடுத்தது என்னுடைய அனுபவத்தில் நான் மிக மிக நுட்பமாக ஒரு இடத்துக்குள்ளே போய் நிற்கணும்னு நினைக்கிற இடம், அது என்னுடைய இடமா இருக்கிற இடம் மதுரை தான். அது என் இடம், அது அது என்னுடைய ஊருன்னு சொல்லலாம். அந்த மாணிக்க வாசகருடைய மிகப்பெரிய செயலாக்கத்துக்குரிய இடம் அது. அந்த இடத்துக்குள்ளே நம்ம ஒரு அடுத்ததான் நிற்கணும், ஒரு செயல் செய்யணுங்கிறதுக்காக தான் அந்த இடத்துக்குள்ளே போகிறோம். நம்ம இந்த இடத்த இந்த பேசுகிறத இவ்வளோ பெரிய செயலை பெற்றிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த நால்வர் தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர்னு சொல்லக்கூடிய அந்த நால்வர்களுடைய அந்த செயல், அந்த அடி எடுத்து கொடுத்ததுனால தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நான் இந்த பேச்சுக்கு காரணமாக இருப்பவர்கள், எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததும் இந்த லைஃப்பை கொடுத்ததும் இந்த நால்வர்கள் தான். இந்த நால்வர்களுக்கு நன்றியை சொல்லி, அந்த நால்வர்கள் எடுத்து கொடுத்த அந்த அடிதான், அந்த நால்வர்கள் இருந்து உள்ளே இருந்து நாவாக இருந்து அந்த வார்த்தையை சித்தி பண்ணி கொடுத்ததுனால தான் இந்த சொல்லாடலும் செயலாடலும் ஒரு நல்ல செயலாக ஞானமாக கேட்குறவங்களுக்கு இதுவே ஒரு தியானமாக மாறினதுக்கு காரணம் அடியேன்னு இல்லை, அந்த நால்வர் தான் காரணம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வார்த்தையே தன்னுடைய பேச்சையை தியானமாக மாறணும், அவனுடைய பேச்சே அவனுக்கு ஒரு மருந்தாக மாறணும்னா அந்த நால்வர்களுடைய செயல். நால்வர்கள்னு சொல்லப்படுகிறது இங்கே கழுத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான நரம்பாக சொல்லப்படுகிறது. உள்நாக்கு கிட்ட இருக்கிற அந்த செயல், அந்த வடிவம் ஒரு மனிதனுக்கு சித்தியாகப்பட்டால் அவனுடைய குரல், அவனுடைய பேச்சே தியானமாகவும் மருந்தாகவும் மாறும். இதுதான் ஒரு யோகிக்கு கிடைக்க வேண்டிய விஷயம். என்னுடைய வார்த்தையில் அலங்காரமோ சொல்லாடலோ பெரிய செயலாடலோ பெரிய அறிவு சார்ந்த பெரிய இன்டெலிஜென்ட்டான எதுவும் கிடையாது. இந்த நால்வர்களுடைய வழிகாட்டுதலும், இந்த நால்வர்கள் எனக்கு காட்டிய பாதையும், இந்த நால்வர்கள் எனக்கு கொடுத்த செயலும், உள்ள இருக்கிற அந்த உள்நாக்கில் இருக்கிற அந்த நாடிகள் வெளிப்படைந்ததுனால தான் இந்த செயல் வடிவமாக இருக்குது. அந்த இடத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும் மாணிக்க வாசகரை பற்றி. அந்த இடத்துக்குள்ள தீவிரமான ஒரு செயலாக்கமும் ஒரு பேரு ஆற்றலும் இருக்குது. அந்த இடத்துக்குள்ள ஒரு சத்சங்கங்களும் கலந்துரையாடலும் செய்ய போகிறது. முழுக்க முழுக்க நம்மளோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு உடலில் எல்லா யாருக்கும் உடலில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. எல்லாருக்கும் உடல் ரீதியாக ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்க தான் செய்யுது. யாராவது நூற்றில் ஒரு இருபது பேர் பத்து பேர் ஹெல்த் ரீதியாக வேறு மாதிரி மாற்றத்தில் இருப்பாங்க. பாக்கி எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது ஒன்று இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவோ அதிகார ரீதியாகவோ எல்லாரும் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது எல்லாத்தையும் கடந்து அதோடு சேர்த்து ஒரு நல்ல தியானத்தையும் நல்ல செயலாக்கத்தையும் வச்சுக்கணும். இந்த சுவாசம் சார்ந்து ஒரு பெரிய தேடுதல்களையும் பெரிய செயலாக்கத்தையும் உருவாக்கப்படணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். நம்ம இந்த செயல் கிடைச்சதுக்கப்புறம் இன்னைக்கு இல்லை, என்னைக்கோ ஒரு நாள் நம்மளை மாதிரி ஒருத்தர் வாழ்ந்தார், அப்போ என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு, என்ன செஞ்சிருக்கிறாருன்னு இன்னொரு யோகி பார்க்கும்போது அது வியர்ப்பாக இருக்கணும். நம்மக்கிட்ட வர்ற மாணவர்களுக்கும் என்ன செயல்னா, என்னைக்காவது நான் ஒரு நாள் போயிடுவேன், நீ என்னைக்காவது இன்னொரு முப்பது வருஷம் கழிச்சோ நாற்பது வருஷம் கழிச்சோ என்னோட நீ பய பழகுன நாட்களோ பயணித்த நாட்களோ உனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அது பயனுள்ளதாக இருக்குங்கிறதா நான் போராடுறேன். என்னுடைய பயணம் என்னுடைய செயல் எனக்கான இல்லை, யாருக்கோ பிறருக்காக அந்த செயலாக்கம் நடக்கப்படணுங்கிறதுக்காக தான் அந்த செயலாக இருக்குது. அதனால மதுரையில் உங்களுக்கு தெரியும், மாட்டுத்தாவணிலேருந்து வரலாம், மேலூர்லேருந்து வரலாம், ஒத்தக்கடையிலேருந்து வரலாம், பல ரூட்டுகளில் பல செயல் இருக்குது. அந்த இடத்துக்கும் மதுரை டவுன்லேருந்து இங்கே வர்றதுக்கும் கொஞ்சம் தூரம், பஸ் இருக்குது. எப்படி வரணுங்கிறத அந்த நீங்கள் பார்த்துக்கங்க. மாணிக்க வாசகர் வாழ்ந்த வீடு அப்படின்னு என்று சொல்லப்படக்கூடியது திருவாத ஊரார் அப்படின்னு அவரை வந்து அவரை அழைப்பாங்க. அதை வாத ஊரார் அப்படின்னு அவருக்கு சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு பேர் அதை தான் இருக்குது. அதனால் அந்த ஊருக்கு நீங்கள் வர்றதுக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி திட்டம் தீட்டுங்க. எந்த பக்கத்துலேயும் சத்சங்கத்துக்கு வரணுனாலும் மலையாக இருக்குது, பார்த்து அதுக்கான கவனத்தோட முறையோடு வாங்க. இந்த சத்சங்கத்துக்குள்ளே நான் ரெகுலராக நிறைய சத்சங்கங்கள் நடத்திட்டேன். இப்போ நடக்க போகிறது என்னன்னா, இன்னும் ஒரு வேற ஒரு செயலாக்கத்தை மாற்றத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்திருக்கு. இன்னும் நிறைய வழிமுறைகளோட நிறைய செயலாக்கங்கள் அதை மாற்றப்பட வேண்டும், அதை செயலாக்கம் செய்யப்பட வேண்டும்னு நினைக்கிறேன். நான் சந்தித்த மாணவர்களே தான் என்னை சந்திக்க போகிறாங்க.
அவங்களுக்கே வேறு வடிவத்துக்குள்ளே வேறு செயலுக்குள்ளே எனக்கு இருக்கிற செயலாக்கத்தை அவங்களே பார்ப்பாங்க, அவங்களே உணர்வாங்க. அவங்களோட லைஃபோட போக்கு எப்படி மாறுது அப்படிங்கிறத அவங்களால அது உணர முடியும். அதுக்கான செயலாக இருக்கும். அதனால் ஒரு நுட்பமாக பயன்படுத்துங்க. கிடைக்க போகிற ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ரொம்ப கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு ஒரு சரணாகதி தத்துவத்துக்குள்ளே இருந்து ஒரு செயல் வடிவத்தை எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்கள் நல்ல ஒரு செயலோடு உங்கள் குடும்பத்தை வழி நடத்தணும், ஒரு செயலோடு இருக்கணும். நான் ஒரு தனி மனிதனாக ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்குறவன் நான் கிடையாது. ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு தியானம் கற்றுக்க வர்ற யார் வந்தாலும் அவரால் பத்து பேர் நல்லா இருக்கணும், அவங்க வீடு நல்லா இருக்கணும். அப்போ அவருக்கு தேவையானது அவரு வந்து கரெக்டாக இருக்கணும். அவர் நெறி தரா தவறாமல் ஒரு நல்ல செயலாக்கத்தில் இருந்தால் தான் ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்க முடியும். அதுதான் நம்மளோட நோக்கமாகவும் இலக்காகவும் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெரிய பரப்புரை எதுவும் கிடையாது. ஒரு தனி மனிதனுக்கு கரெக்டான அனுபவத்தில் தன்னுடைய தியானத்துக்குள்ளே இருக்கிற நுட்பமான செயலுக்குள்ள தியானம் என்பது ஒருத்தர் பண்ணுறதே எதுக்குன்னா தன்னுடைய வாழ்க்கையை சீராக வச்சுக்கிறதுக்கும், தன்னுடைய வாழ்க்கையை தானே திட்டம் தீட்டிக்கிறதுக்கும், தன்னுடைய வாழ்க்கையை நெறி தவறாமல் பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறதுக்காக தான் இந்த செயலை நம்ம வந்து சொல்கிறது. இந்த சத்சங்கத்துக்குள்ளேயும் அதை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு பல நாள் பெரிய ஒரு ஹவுஸ் டெரஸ் மாதிரி பெரிய துன்பத்தில் இருக்கும்போது அதுலேருந்து விடுபட முடியாத இருக்கிற அந்த கேள்விகளாக இருக்கலாம். பல நாள் உங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ள பெரிய மனதை தொலைச்சிக்கிட்டு இருக்க செயலாக இருக்கலாம். இல்லை தியானத்தில் நீங்கள் அங்கேருந்து போக முடியாமல் கஷ்டப்படுற அந்த மாதிரி ஒரு செயலாக்கமாக இருக்கலாம். இந்த செயலும் நீங்கள் உட்கார்ந்து அந்த தியானம் பண்ணும்போதோ ஒரு முயற்சியில் இருக்கும்போதோ பல நாள் தேக்கமாக இருக்கிற ஒரு நீரோடையில் அந்த தே தேக்கத்தை எடுத்து விட்டு அந்த நீரோடையை நல்லா ஓட வைக்கணும்னு தான் நம்ம பிளான் பண்ணுறோம். அதுக்கான வடிவத்தை தான் நம்ம உருவாக்க பார்க்குறோம். ஆசை இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப எளிமையாக தன்னுடைய வாழ்க்கையை ஒருத்தன் வச்சுக்கணும். தியானங்கிறதே ஆசை இல்லாதது தான். இந்த ஆசையை ஏன் அடிக்கடி விட்டு ஒழிக்கணும்னு சொல்கிறேன்னா, இந்த ஆசை ஒழிஞ்சா உங்கள் குடும்பமே நல்லாயிருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு நாள் உருவாயிருச்சுன்னா நீங்கள் வந்து பலவீனமே ஆக மாட்டீங்க. எவ்வளோ பெரிய தோல்வி வந்தாலும் எதிர்பார்ப்புனால தான் நீங்கள் பலவீனம் ஆகுறீங்க. அந்த எதிர்பார்ப்பு உங்கள்கிட்ட என்னைக்கு இல்லாமல் போகுதோ அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு செயலுக்குள்ளேருந்து மாறப்பட்டுருவீங்க. அதனால் மதுரை என்பது ரொம்ப முக்கியமானது, மாணிக்கவாசகர் என்பது அடுத்து அதோடு ரொம்ப முக்கியமானது. அந்த இடத்துக்குள்ளே இருக்கிற சத்சங்கம் என்பது இன்னும் ரொம்ப முக்கியமானதாக நான் நான் கருதுகிறேன். மதுரையை சார்ந்தவங்களோ அங்கே இப்போ அருகில் இருக்கிறவங்களோ சத்சங்கத்துக்கும் அந்த தியானம் சார்ந்த கேள்வியோட ஒரு செயலாக்கத்தோடு வாங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சரியாக ஆறு முப்பதுலேருந்து பத்து முப்பது மணி வரைக்கும் அங்கே சத்சங்கம் இருக்கும். அதற்கு மேலே நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன். அதனால் அந்த சத்சங்கத்துக்குள்ளே சம்பு சந்திப்போம். சனிக்கிழமை அன்னைக்கு வடலூர்லையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதுரையில் இருக்கிற அந்த மாணிக்க வாசகர் இடத்துலையும் உங்களை சந்திக்கிறோம். நல்ல செயலாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.